Tamil பேசும் அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு காணொளி வாயிலாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. கனடா செல்வதற்காக இலங்கையில் இருந்து இரண்டு ஈழத்தமிழர்கள் கட்டுநாயக்கா விமான நிலையத்துக்கு செல்கிறார்கள். அங்கு அவர்களுடைய கடவுச்சீட்டு போலியானது என்பது தொடர்பாக கண்டுபிடிக்கப்படுகிறது. அந்த கடவுச்சீட்டை தயாரித்து கொடுத்த நபர் தொடர்பான அதிர்ச்சியான தகவல்கள் வந்து வெளிவருகிறது. அது தொடர்பாக தான் இந்த காணொலியில் முழுமையாக பார்க்க போகிறோம். காணொலிக்கு போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் முதல்ல வாரீங்கன்னு சொன்னால் மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து சேரும். இப்பொழுது விடயத்துக்குள்ளே போகலாம். ஈழத்தமிழ் இளைஞர்கள் இரண்டு பேர் கனடா கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு செல்கிறார்கள். அதாவது கனடா செல்வதற்காக ஏகே அறுநூற்றி நாற்பத்தி எட்டு என்ற விமான இலக்கத்தில் வந்து அவர்கள் கனடாவுக்கு செல்ல புறப்படுகிறார்கள். அதாவது துபாய் ஊடாக கனடா செல்வதற்கானதான் அவர்களுடைய பிளான். அந்த வகையில் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வவுனியாவைச் சேர்ந்த முப்பத்தி ஏழு வயது நிரம்பிய ஒருவரும் அதே போன்று மட்டக்களப்பு பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி ஏழு வயது நிரம்பிய இருவரும் தான் இந்த கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கடவுச்சீட்டு போலியானது என்று கட்டுநாயக்க விமான குற்ற புலனாய்வு பிரிவினர் வந்து கண்டுபிடிக்கிறார்கள். அதன் அடிப்படையில் அவர்கள்ட்ட வந்து மேஸ் மேலதிக விசாரணைகள் வந்து மேற்கொள்ளப்படுகிறது. மேலதிக விசாரணைகளின் போது அந்த கடவுச்சீட்டை வந்து போலியான வகையில் வந்து தயாரித்து தந்தவர் இப்போ இருக்கிற நீர்கொழும்புல ஒரு ஹோட்டல் ஒன்றில் வந்து அவர் தங்கி இருக்கிறார் என்று அந்த இருவரும் கூறுகிறார்கள். அதன் அடிப்படையில் உடனடியாக செயற்பட்ட குற்ற புலனாய்வு பிரிவினர் நீர்கொழும்பு ஹோட்டலில் இருக்கிற அந்த நபரை வந்து கைது செய்கிறார்கள். அந்த கைது செய்யப்பட்ட நபர் வந்து யாழ்ப்பாணம் சண்டிலிப்பாய் பகுதியை சேர்ந்தவர் என்பது தெரிய வருகிறது. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் ஒரு கனடா குடியுரிமை பெற்ற ஒரு நபர் என்பதும் தெரிய வருகிறது. அவருடைய வயதை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாற்பத்தி ஏழு வயது நிரம்பிய ஒருவர். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்கிட்ட வந்து ஏழு போலி கடவுச்சீட்டுகள் மேலதிகமாக கண்டுபிடிக்கப்படுகிறது. அதோட ஐந்து பேருக்கான கனடா நாட்டில் வதிக்கிறதுக்கான விசா வந்து அவர்கிட்ட வந்து இருந்திருக்கு. இந்த ஆவணங்களையும் வந்து போலீசார் கைப்பற்றுகிறார்கள். இதன் அடிப்படையில் குறித்த நபர் நீர்கொழும்பு நீதவான் முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்டிருக்கிறார் நேற்றைய தினத்தில். உண்மையில பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்மை காலத்தில் இந்த கனடா மோகம் எல்லார்ட்டையும் அதிகரித்து காணப்படுகிறது. அதன் காரணமாக சில தவறான வழிகளையும் பயன்படுத்தி கனடாவுக்கு செல்வதற்கு பலர் முயற்சிக்கிறார்கள். சில பேர் வந்து தங்களுடைய பணத்தை வந்து இவ்வாறான செயற்பாடுகளுக்கு வந்து இழந்து போகிறார்கள் என்று தான் சொல்லணும். அதாவது கடன் வாங்கி சில பேர் வந்து பணத்தை வந்து இப்படி போலி முகவரை நம்பி கொடுத்து ஏமாந்து போகிற சம்பவங்களும் நாட்டில் அதிகளவு பதிவாகி வருகுது என்று தான் சொல்லணும். இது தொடர்பாக நீங்கள் மிக்க அவதானத்தோடு இருக்கணும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். இது தொடர்பாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க என்பதை மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. அதையும் நான் பார்த்து தெரிஞ்சு கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல காணொளி வாயிலாக நான் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தால் மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.